டைமாக வேலை பார்த்துக்கிட்டே படிக்கலாம்னு சொல்லி வரேன். ஸோ பயங்கர கஷ்டம். ஒரு நாளைக்கு ஃபோர் ஹவர்ஸ்லேருந்து ஃபைவ் ஹவர்ஸ் தான் படிப்பேன். அதை தாண்டிலாம் படிக்கிறதுக்கு எனக்கு டைம் இருக்காது. மார்னிங் படிக்கணும், ஆஃப்டர்நூன் ஸ்பேஸில் வேலை, அதுக்கப்புறம் நான் பேக் டு அடுத்த வேலை. நைட் லெவன் ஓ கிளாக் ஆயிரும். திரும்ப back to morning four thirty எழுந்தா தான் அஞ்சு மணிக்கு எழுந்துச்சு படிக்க முடியும். ஸோ இவ்வளோ ஸ்ட்ரகிளிங் ஃபேஸ் பண்ணி தான் படிச்சுட்டு இருந்தேன். எனக்கு வந்து படிக்கிறதுக்கு வந்து நிறையா கிடையாது, நிறைய நேரமும் கிடையாது, நிறைய படிக்கிறதுக்கு என்னால் முடியாது. ஸோ நான் அனலைஸ் பண்ணேன், என்ன படிக்கணும் எப்படி படிக்கணும்னு சொல்லி ப்ரீவியஸ் கொஸ்டின் பேப்பர்ஸ்லாம் வச்சு நான் அனலைஸ் பண்ணேன். ஸோ இப்படி படிக்கணும்னு எனக்கு நானே ஒரு வழியை தேர்ந்தெடுத்துக்கிட்டேன். ஸோ இன்ஸ்டியூட்டில் வருவேன், டெஸ்ட் போடுவேன், அதுக்கப்புறம் அந்த டெஸ்ட்டை பாஸ் ஃபாலோ பண்ணிட்டு எனக்கு உண்டான வேயை நானே தேர்ந்தெடுத்துட்டு அதை நான் படித்து அதுக்கு உண்டான போயிட்டு இருந்தேன். ஸோ நான் கிளியர் பண்ணிட்டேன், ஒரு வழியும் நிற்கிறேன். பட் எங்கள் அம்மா ஒரே ஒருத்தர் சொன்னாங்க, வாங்கினா கவர்மெண்ட்டில் வாங்க அப்படின்னாங்க. நான் இதுக்கு முன்னாடி குரூப் ஃபோர் எக்ஸாம் எந்த எக்ஸாம் எழுதுனதில்ல. First group four clear, first group two prelims clear, mains எழுதிருக்கேன். So இதுக்கு முன்னாடி எந்த அட்டம்ப்ட்டுமே கிடையாது. நானாக வந்தேன், தெரிஞ்சுக்கிட்டேன், டெஸ்ட் போட்டேன், இன்ஸ்டியூட் டெஸ்ட்டை ஃபாலோ பண்ணேன், சீனியர்ஸோட கைடன்ஸை ஃபாலோ பண்ணேன். இங்கே நிறைய பேர் இருக்காங்க, அந்த கைடன்ஸை ஃபாலோ பண்ணி அப்படியே நான் வந்தேன். இப்போ நான் இந்த இடத்துல வந்து நிற்கிறேன். ஸோ இங்கே இருக்கிற எல்லாருக்கும் ஒரே ஒரு விஷயம் சொல்றோம், தயவு செய்து நம்மகிட்ட எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்லி யாரையுமே கை காட்டாதீங்க, சரிங்களா? நம்மள இல்லைன்னு சொல்லி நம்மளே சாக்ரிஃபைஸ் பண்ணாதீங்க. ஏன்னா எல்லார்ட்டையும் எல்லாமே இருக்கு, அது அவங்களுக்குள்ளேயே இருக்கு, அதை நம்ம தான் ரிலீஸ் பண்ணணும். நம்மளால முடியும், நம்ம நம்மளா யாராலையும் முடியும், சரிங்களா? ஏன் அப்படின்னு பார்க்கும்போது இங்க லைஃப்ங்கிறது அவ்வளோ ஈஸி கிடையாது. ஆனா அதே டைம்ல லைஃப் அவ்வளோ கஷ்டமும் கிடையாது. நம்ம எவ்வளோ கூட ஹார்ட் ஒர்க் இருந்தாலும் முயற்சி பண்றோமோ அந்த அளவுக்கு லைஃப் ஈஸியாக அமையும். நான் எவ்வளோக்கு எவ்வளோ எஃபோர்ட் போட்டனோ அதனால தான் இந்த லைஃப் எனக்கு ஈஸியாக இருக்கு. ஈஸியாக இல்லை, life is full of problem, we have to solve it until death. அவ்வளோதான். நமக்கு கடைசி வரைக்கும் ப்ராப்ளம் இருக்கும், நம்ம அதை சால்வ் பண்ணிட்டே தான் போகணும். ஸோ நான் சால்வ் பண்ணிட்டே இருக்கேன். அதை தான் எல்லாரும் வளர்த்து விடணும். என்னைக்குமே பிரச்சனை எதை பார்த்து பயப்படாதீங்க. எவ்வளோ ப்ராப்ளம் வந்தாலும் நம்ம அதை கண்டினியூஸாக ஃபேஸ் பண்ணிட்டு போயிட்டே இருக்கலாம். அது என்னைக்கு நம்மளை கொண்டு சேர்க்க வேண்டிய இடத்துல கொண்டு சேர்த்துக்கிட்டே இருக்கும். ஏன் அப்படின்னா எனக்கு டெய்லி பிரச்சனை வரும், பிரச்சனை வராத நாளே கிடையாது. டெய்லி ஃபேஸ் பண்ணாத ப்ராப்ளம் கிடையாது. என் கண்ணு கலங்கதே கிடையாது. இன்னைக்கு தான் ஃபர்ஸ்ட் டைம் என் கண் கலங்கிருக்கு. எனக்கு அவ்வளோ சீக்கிரத்துல கண் கலங்காது. எங்க அம்மாவே சொல்லுவாங்க கண் மனசுக்காரனு. ஏன்னா அவ்வளோ எங்க அப்பாவுக்கு ஒரு பெரிய ஆக்சிடென்ட், கண் கலங்கல. அவர் கிட்டத்தட்ட சாதாரண போல இருக்காங்க. எவ்வளவு பிரச்சனை ஃபேஸ் பண்ணிட்டேன். ஆனா இந்த இடத்துல நிற்கும் போது எனக்கு கண் கலங்க. ஏன்னா அவ்வளவு பிரச்சனையும் திட மனசா இருந்தா தான் பயப்படேன். லேக்ஸ் அண்ட் லேக்ஸ் வட்டி கட்டணும். இன்ன வரைக்கும் நான் அப்படி பண்ணிட்டு தான் இருக்கேன். ஆனா இன்ன வரைக்கும் நான் எதை பார்த்தும் பயப்பட மாட்டேன். எதிர்த்து நான் நிற்பேன், என்ன வந்தாலும் பரவாயில்ல, போல்டா நிற்பேன், எதிர்த்து நிற்பேன். ஏன்னா நமக்கு முன்னாடி நிறைய பேர் வந்து என்ன பண்ணிட்டாங்க, இப்படிதான் போகணும்னு பாதை போட்டு கொடுத்ததுனால தைரியமா அதில் நடந்து போகணும்னு முடிவு பண்ணேன். எவ்வளவு பிரச்சனை வந்தாலும் நின்று ஃபேஸ் பண்ணுவேன். நான் பார்க்காத பிரச்சனை கிடையாது. நிறைய பேர் வந்து ப்ராப்ளம் பார்க்குறாங்க. ஒரு நாளைக்கு பன்னெண்டு மணி நேரம் வேலை பார்க்கணும். வேலை பார்க்கறதுக்கு அப்புறம் தான் நான் புக் எடுத்து படிக்கணும். உட்காந்து கிட்டத்தட்ட ஒரு நாளைக்கு ஒரு டூ ஹண்ட்ரட் கிலோமீட்டர்ஸ் நீங்க பைக் ஓட்டிட்டு வந்து உட்காந்தீங்கன்னா அவ்வளோ கஷ்டமா இருக்கும். ஆனா நம்மளால முடியும். எதுக்கு நான் என்னால முடியும்னு நான் நம்பினேன். காலைல எந்திரிச்சேன், daily four to five hours படிச்சேன், இன்னைக்கு இந்த இடத்துல இருக்கேன். ஸோ எல்லாராலையும் முடியும். இங்க வந்து reason does not give any results. So காரணம் ஒருபோதும் காரியத்தை தராது. நீங்க சாதிக்கணும்னு நினைச்சீங்கன்னா ஒரே ஒரு விஷயம், என்னைக்கு காரணம் சொல்லாதீங்க. அந்த மாதிரி ஒரு காரணம் நடந்துட்டு அதனால என்னால எக்ஸாம் பண்ண முடியல, இப்படி ஒரு விஷயம் நடந்துட்டு அதனால என்னால எக்ஸாம் பண்ண முடியல, ஸோ எனக்கு இந்த மாதிரி சில காரணங்கள் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு காரணத்தை தேடாதீங்க. நீங்க என்னைக்கு காரணத்தை தேடுறது விடுறீங்களோ அன்னைக்கு நம்ம ஜெயிச்சிருவோம். ஸோ எல்லாரும் பார்த்துக்கங்க, எவ்வளவு பிரச்சனை வந்தாலும் நம்ம ஃபேஸ் பண்ணலாம். நமக்கு உண்டான எல்லா பாசிட்டிவிட்டியும் நம்மகிட்ட தான் இருக்கு. அடுத்தவங்க வந்து அதை வந்து thank பண்ணணும் அப்படின்னு நம்ம நினைக்கக்கூடாது. வந்தேன், இன்ஸ்டியூட்டுக்குள்ள வந்தேன், பாசிட்டிவிட்டி ஒண்ணுமே இல்லை. நான் வந்து படிக்கிறதுக்குலாம் டைம் இல்லை. பட் ஒன்னே ஒன்று பாசிட்டிவிட்டி வந்து எனக்கு திரும்ப திரும்ப வந்துட்டே இருந்துச்சு. பாஸ் ஆயிடுவேன் பாஸ் ஆயிடுவேன். Ilamaran sir first day meet பண்றேன்.
ஆஃபீஸ் ரூம் முன்னாடி இளமாறன் சார், தம்பி உன் பேர் என்னன்னு கேட்டாரு. செல்வகுமார். எப்பா செல்வகுமார்ங்கிறது பேர் கவர்மெண்ட் வேலைக்கு உண்டான பேர், நீ வேணா பாரு வேலைக்கு போயிருவேன். நான் படிக்கணும் பாஸ் ஆகணும். ஆனா என்ன சொன்னார், உள்ள வந்தோன்னே வேலை வாங்கிடுவேன்னு சொன்னாரு. நான் வேலை வாங்கிட்டேன். பாசிட்டிவிட்டி மட்டும் தான். நம்ம படிக்கிறது ரெண்டாவது விஷயம். எண்ணம் போல் வாழ்க்கை. நம்ம என்ன நினைக்கிறோமோ அதுதான் மாறும், சரிங்களா? நான் வந்து என்னைக்குமே எதையுமே பயப்பட மாட்டேன். எல்லாம் சரியாயிரும், எல்லாம் சரியாயிரும். இன்னைக்கு ஒரு பிரச்சனை வந்தா கடவுள் ஒரு பிரச்சனை கொடுக்காம அந்த பிரச்சனை உண்டான சொல்யூஷன் அதிலே தான் வச்சிருப்பாரு, சரிங்களா? ப்ராப்ளம் வருதுன்னா அந்த ப்ராப்ளம் உண்டான சொல்யூஷன் அதிலே தான் வரும். கிட்டத்தட்ட எவ்வளவு பிரச்சனை வந்தாலும் அதை ஃபேஸ் பண்ற தைரியம் என்கிட்ட இருந்துச்சு. தைரியம் மட்டும் தான் என்கிட்ட இருந்துச்சு. ஸோ அந்த தைரியம் தான் இந்த வரைக்கும் கொண்டு வந்திருக்கு. தயவு செய்து எதை பத்தி பயப்பட பயப்படாதீங்க, யாரை பத்தும் பயப்படாதீங்க. நம்மளால முடியும்னு நம்ம நம்பினா நம்ம நம்பினா தான் நம்மளால முடியும் நாலு பேர் நம்புவாங்க. ஸோ அதுதான் நான் எல்லாருக்கும் சொல்றேன். எவ்வளவு பெரிய பிரச்சனை வந்தாலும் ஃபர்ஸ்ட் ஃபேஸ் பண்ணுங்க. ஃபேஸ் பண்றதுன்னா காம்படிட்டிவ் எக்ஸாம் பண்றவங்களுக்கு ஃபர்ஸ்ட் வர்றது பயம் தான். நம்மளால முடியுமோ, நம்ம பாஸ் ஆயிருவோமா, இவ்வளவு சிலபஸ் இருக்கே படிக்க முடியுமோ. நான் தான் எக்ஸாம் நானும் அவ்வளவு படிக்கவே இல்லை. ஒரே காம்படிஷன் தான். வேரிய சோர்சஸ் பார்த்துட்டு இருப்பாங்க. சார் சொன்னாங்க, சுகேஷ் சார், பத்து புக்கை ஒரு டைம் படிக்கிறது, ஒரு டைம் ஒரு புக்கை பத்து டைம் படி, அவதான் கான்செப்ட். அதை தான் நான் பண்ணேன். தமிழ் புக் எடுத்தேன், திரும்ப திரும்ப அந்த புக்கை படிச்சுக்கிட்டே இருந்தேன். ஒரு ப்ரீவியஸ் கொஸ்டின், அதுக்கப்புறம் புக்கு படிச்சேன், அதுக்கப்புறம் ப்ரீவியஸ் கொஸ்டின் எஸ்சிஆர்டி மேக்ஸ், அவ்வளவுதான். ஸ்கூல் புக் ஒரே சோர்ஸ் ஸ்கூல் புக், வேற எதையும் தாண்டல. இன்னைக்கு ஒன் செவன்டி ஒன் போட்ட மார்க். அதுலயுமே நிறைய எரர் இருந்துச்சு, பட் பரவாயில்ல, அடுத்த டைம் இதையே நான் தாண்டி வரணும்னு நினைக்கிறேன். ஸோ ஃபைனலாக நான் ஃபியூச்சர் ஆஸ்பெக்ட் ஒரே ஒரு விஷயம் மட்டும் சொல்லிக்கிறேன். காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ் மட்டும் இல்லை, ஹியூமன் எல்லாருக்குமே ஒரே விஷயம் தான். Life is full of problem தான். ஸோ லைஃப்ங்கிறது ஈஸி கிடையாது. அதே நேரத்தில் முயற்சி பண்ணால் எதுவுமே கஷ்டம் கிடையாது. டிஎன்பிஎஸ்சி அப்படி தான், ஈஸி கிடையாது. பட் நம்ம ஹார்ட் ஒர்க் பண்ணால் அது ஒரு நாளும் கஷ்டம் கிடையாது. So hard work never fails. கண்டிப்பாக நீங்களும் ஹார்ட் ஒர்க் பண்ணால் நீங்களும் இந்த இடத்துக்கு வரலாம். So all the best. Next time.